தமிழ்நாட்டில் கனமழை பொறுத்தவரை இன்று முதல் தொடங்க வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எந்தெந்த இடங்கள்ல அந்த தீவிரமான மழை பொழிவுகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா பார்த்துடலாம். கனமழை பொறுத்தவரை தமிழக கடலோர மாவட்டங்களில் முதலாவதாக பெய்ய தொடங்கி பின்னர் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவு அதிகரிக்கும். தொடர்ந்து இன்று முதல் எந்தெந்த மாவட்டத்தில் மழை தீவிரமாகும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க வேகமாக லைக் பண்ணுங்க. இன்று முதல் அடுத்த வாரம் அந்த மழை பொழிவு அப்படிங்கிறது கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அடுத்த வாரம் வரைக்குமே கூட இந்த மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அந்த கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழை ரொம்ப தீவிரமடையும். இந்த வாரத்தில் நமக்கு அந்த லேசானது முதல் மிதமான மழையும், அடுத்த வாரத்தில் நமக்கு வந்து கனமழையினுடைய தீவிரமும் மிக அதிகமாக இருக்கும். வரக்கூடிய ஜனவரி முதல் வாரங்களிலும் இந்த மிக மிக தீவிரமான மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் மழை பற்றி கேட்டிருந்தீங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்தில் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும், கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு சற்று கனமழை வரை எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டத்தில் எங்க முதலாவது மழை தொடங்கும் அப்படின்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரத்தினுடைய கடலோர பகுதிகளில் முதலாவது மழை தொடங்கும். அதுக்கப்புறம் தான் படிப்படியாக சிவகங்கை, விருதுநகர் போன்ற மாவட்டங்களிலும் இந்த மழை முன்னேற வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பாக இன்று எங்கெங்கெல்லாம் மழை சரிவர பெய்யலையோ நாளைய தினங்களில் உங்களுக்கு மழை பொழிவும் உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இன்றே நமக்கு கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்கி நாளை இன்னும் பல்வேறு பகுதிகளில் அந்த மழை பொழிவுகள் மேலும் அதிகரிக்கக்கூடும். டிசம்பர் 30 மற்றும் 31ஆம் தேதிகளிலும் பரவலாக விட்டுவிட்டு மழை பொழிவு எதிர்பாருங்க. ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 9ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்களிலும் கடும் மழை பொழிவு கடலோர மாவட்டத்தில் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சில இடங்களில் லேசான மழை மட்டும் எதிர்பாருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் ஆங்காங்கே சில இடங்களில் லேசான மழை மட்டும் பதிவாகும். வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கண்டிப்பாக அநேக இடங்களில் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கெல்லாம் மழை ரொம்ப தீவிரமாக இருக்குமா உள் மாவட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. தற்போதைக்கு உள் மாவட்டத்தில் மழை பொழிவு தீவிரமடைய வாய்ப்புகள் கிடையாது. மழை பொழிவு ரொம்ப அதிகமாகவும் இருக்காது. பனிப்பொழிவினுடைய தாக்கம் தான் மிக அதிகம். ஏன்னா உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக தீவிரமான பனிப்பொழிவு இருக்கும். டிசம்பர் 30, 31 லேசான சாரல் மழை மற்றும் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் ஜனவரி முதல் வாரத்தில் படிப்படியாக கடலோர மாவட்டத்தில் மழை தீவிரமாகும் பொழுது உள் மாவட்டத்திலும் சில இடங்களில் மிதமானது முதல் கனமழை அப்படிங்கிறது பெய்ய தொடங்கும். இன்று முதலாக டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் இன்று முதல் நல்ல ஒரு மழை பொழிவு எதிர்பாருங்க.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை மட்டுமே எதிர்பார்க்கலாம். மற்றபடி பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பொறுத்தவரை நீலகிரி, கோயம்புத்தூர்ல சில இடங்களில் மட்டும் அந்த மிதமான மழை தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணி பாருங்க நண்பர்களே.